அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு உங்களுக்கு பல கோடி கடன் இருந்தாலும் இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் மேற்கொள்ளுங்கள், நிச்சயம் உங்களுடைய கடன் தீரும். அந்த வகையில் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கடன் தொல்லையிலிருந்து விடுபட பல ஆன்மீக பரிகாரங்கள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை இங்கே பார்க்கலாம். முதலாவதாக குலதெய்வ வழிபாடு, கடன் தொல்லை நீங்கும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு கடன் தொல்லைகளை நீக்கும். அதேபோல் செவ்வாய்க்கிழமை துர்க்கைக்கு ராகு காலத்தில் எலுமிச்சை விளக்கேற்றி வழிபடுவது கடன் தொல்லைகளை நீக்கும். சக்கரத்தாழ்வார் வழிபாடு, அதேபோல் நரசிம்ம காயத்ரி மந்திரம் ஆகியவற்றை தினமும் 108 முறை பாராயணம் செய்யுங்கள். இவற்றை செய்வதன் மூலமாக கடன் சீக்கிரம் அடைபடும். குறிப்பாக பசுவிற்கு உணவளித்தல், வில்வ அர்ச்சனை, துளசி மாலை சாற்றுதல் ஆகியவற்றை செய்வதன் மூலமாகவும் எளிதில் கடன் அடைபடும். மிக முக்கிய மற்றும் சக்தி வாய்ந்த பரிகாரமான கல் உப்பு, மிளகு, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு அதில் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து கடன் அடைவதற்கான வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் கடன் அடைபடும்.